அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா இதான் பூமிங்க. கொஞ்சம் வந்து விண்டோ ஆகிறனால சவுண்டு வருங்க, சவுண்டுங்க. இந்த லேண்ட் வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரியவட்டிங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் நிலம்ங்க. ஏரியா 70 சென்ட்டுங்க. ரோடு பேஸ்லேயே லொக்கேட் ஆகிக்குதுங்க. வில்லேஜுக்கு ரொம்ப பக்கமுங்க. பெரியவெட்டி மெயின் ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் வருங்க. பெரிய வெட்டியிலேருந்து மேற்க செஞ்சேரி மலை போகிற ரோட்டில் வந்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த லேண்டை வந்து பார்த்துக்கலாமுங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஏ வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் நிலம்ங்க. ஒரே ஒரு கையெழுத்துங்க. ரோடு மட்டத்துக்கு லேண்ட் இருக்குங்க, குழி கிடையாதுங்க. கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க இந்த ஏரியாவில். வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் லேண்டு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. இதனோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 35 லட்சம் சொல்கிறாங்க. 70 சென்ட் சேர்ந்து 35 லட்சம் சொல்கிறாங்க. நல்ல ஒரு சூப்பரான லேண்டுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 120 130 அடி வருங்க. நல்லா சூப்பர் லேண்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மெயின் ரோட்டுக்கு பக்கமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த லேண்டில் கண்டிப்பாக பண்ணி வைக்கலாமுங்க. நல்ல ஒரு சூப்பரான லேண்டுங்க. பக்கத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம லேண்டு வந்து வெறும் பிளைன் பூமி தானுங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் நிலம், பிளைன் பூமிங்க. லீகல் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. லீகல் படி டாக்குமெண்ட் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. இதனோட ப்ரைஸ் வந்து 35 லட்சம் சொல்கிறாங்க. உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்ததுன்னா நேரில் போய் பேசும்போது கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. இந்த லேண்டை பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.